ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.
Sabarimala Ayyappan கோவிலில் மண்டல பூஜை தொடங்க உள்ளதால் இன்று மாலை நடை திறக்கப்பட உள்ளது. இந்நிலையில் ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் பம்பையில் குவிந்து வருகின்றனர். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சிவசபாபதியிடம் கேட்கலாம்.
மண்டல பூஜைக்காக இன்னைக்கு 5 மணிக்கு வந்து சபரிமலையினுடைய சிறுகோவில் நடை திறக்கப்படுது.
சிவசபாபதி, தற்போது அங்கு நிலவக்கூடிய
இதற்காக பார்த்தீங்கன்னா ஐயப்ப பக்தர்கள் ஏராளமான பேர் பம்பையில் வந்து குவிஞ்சிருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 70,000 பேர் வந்து புக் பண்ணியிருக்காங்க. இத்தோடு மட்டும் இல்லாமல் இந்த ஆன்லைன் வரும் 1ஆம் தேதி வரைக்குமேவும் முழுவதும் நிறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம், முடிவடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் ஸ்பாட் புக்கிங்கில் புக் பண்ணுறதுக்கு ஏராளமான பேர் காத்திருக்காங்க. இந்த ஸ்பாட் புக்கிங் ஆனது பம்பை, நிலக்கல், எரிமேலி மற்றும் குமுளி போன்ற இடங்கள்ல வந்து இந்த ஸ்பாட் புக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நீண்ட ஒரு வரிசை, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் காத்திருந்ததே அதை வந்து ஸ்பாட் புக்கிங் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பக்தர்கள் சொல்றாங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்க தற்பொழுது வந்து போலீசார் பார்த்தீங்கன்னா பக்தர்களுடைய பாதுகாப்புக்காக 1200 பேர் போலீஸ் பாதுகாப்புல இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சுகாதாரம், குடிநீர், அவங்களுக்கு தேவையான கழிப்பறை போன்றவற்றை வந்து இப்போ தேவசம் போர்டு வந்து சரியான முறையில் செஞ்சிருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முதல் நாள் அப்படிங்கிறப்போ அவங்களுடைய தேவைகள் தீர்த்து வைக்கப்படும். வரும் காலங்களில் பார்த்தீங்கன்னா அதிக அளவு பக்தர்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த கழிப்பறைகள், சுகாதாரம் போன்றவற்றை வந்து தேவசம் போர்டு வந்து எப்படி முன்னெடுத்து செய்ய போறாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக தான் இருக்கு. ஏன்னா வரும் பக்தர்களுக்கு அனைத்து வசதிகளும் சரியா செய்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேரளா உயர்நீதிமன்றம் சொல்லப்பட்ட நிலையில வரும் காலங்களில் பக்தர்களுக்கு தேவையான வசதிகள் அனைத்தும் செய்யப்படணும் அப்படிங்கிறது பக்தர்களுடைய வேண்டுகோளா இருக்கு. தற்பொழுது நம்ம கிட்ட சென்னையிலிருந்து வந்த ஒரு ஐயப்ப பக்தர் இருக்காரு. சார், உங்க பேர் என்ன?
சுவாமியே சரணமைப்பா. பார்த்தசாரதி, சென்னை சவுகாப்பேட்டிலேருந்து வரேன்.
எங்க இருந்து வர்றீங்க?
நேற்று நைட்டு 3:30 மணிக்கு ட்ரெயின் மத்தியானம். இன்றைக்கி வந்து விடிய காலை 5 மணிக்கு இறங்கி அங்கேருந்து செங்கன்னூரில் இறங்கி நாங்கள் பம்பாக்கு இப்போ 8 மணிக்கு வந்திருக்கோம். இப்போ எங்களுக்கு மலை ஏறத்துக்கு வந்து 1:30 மணிக்கு தான் அலோவ் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. எங்களை நைட்டு 10லேருந்து 11 தரிசனத்துக்கு வெயிட் பண்ணிக்கிறோம். நாங்கள் இதை பண்ணிவிட்டு நாளை காலைல நெய் அபிஷேகத்துக்காக வெயிட் பண்ணிக்கிறோம். ஜனம் வந்து நிறைய இருக்கிறதால நாங்கள் கீழே வெயிட் பண்ணிக்கிறோம்.
பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பக்தர்களுடைய கூட்டம் மிக அதிக அளவில், அதாவது முதல் நாளே வந்து மிக அதிக அளவில் இருக்கிறதுனால வந்து ஏராளமான பக்தர்கள் வந்து காத்துதே இருக்காங்க. வரும் பக்தர்கள் பார்த்தீங்கன்னா நிலக்கல்லோட தடுத்து நிப்பாட்டி அவங்களுடைய வாகனங்கள் நிலக்கல்லே நிறுத்தி வைக்கப்பட்டு பக்தர்களை வந்து அரசு பேருந்து மூலியமா வந்து பம்பைக்கு அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம பக்தர்கள் நேரடியாக பம்பைக்கு வந்து அவங்களோட வாகனத்தை விட்டோ இல்லை அதிலிருந்து இறங்கி செல்றதுக்கு உண்டான வசதிகள் 12 மணிக்கு மேல் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் தரப்புல சொல்லப்பட்டிருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வரும் ஐயப்ப பக்தர்களுக்கு இந்த மண்டலம் மற்றும் மகர ஜோதி காலங்களில் வந்து சிறப்பாக செய்யணும், பக்தர்களுக்கு எவ்வித இடையூறும் இல்லாம அவங்க வந்து நல்லபடியா சாமியை தரிசனம் செய்யணும் அப்படிங்கிறதே பக்தர்களுடைய ஒரு வேண்டுகோளாவே இருக்கு.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான்.
GT Holidays, South India's No.1 travel brand.